Top News சேனலை Subscribe பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி Subscribe பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
உலகிலேயே வாழ்ந்து வரும் உயிரினங்களில் நீண்ட ஆயுட்காலத்தினை கொண்டதாக சில வகை ஆமைகளும் திமிங்கலங்களும் தான் கருதப்பட்டு வந்தன. ஆனால் இவற்றினை விடவும் அதிக ஆயுட்காலத்தினை கொண்டதாக குழாயுருவான புழுக்கள் tubeworms இருப்பதாக தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இவை நூறு முதல் முன்னூறு ஆண்டுகள் வரை உயிர் வாழக்கூடியன என குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்புழுக்கள் மெக்சிகோ வளைகுடா பகுதியில் வாழ்ந்து வருகின்றன. எஸ்கார்பியா லாமினேட்டா எனும் இனத்தைச் சேர்ந்த இப்புழுக்கள் பற்றிய குறித்த தகவல்களை அமெரிக்காவின் டெம்பிள் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளரான அலானா டர்கின் என்பவர் வெளியிட்டுள்ளார். இதற்கு முன்னர் கேலபாகஸ் என்ற இராட்சச ஆமை நூற்றி எழுபத்தி ஏழு வருடங்களும் பவுஹெட் எனும் திமிங்கலம் இருநூற்றி பதினோரு வருடங்களும் அதிகபட்சமாக வாழ்ந்துள்ளன. இதேவேளை நாலாயிரம் வருடங்களுக்கு முன்னர் வாழ்ந்த ரொக்பிஸ் எனும் மீனினம் இருநூத்தி ஐந்து வருடங்கள் வாழக்கூடியதாக இருந்தது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.